சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், ஆகஸ்ட் பத்தொன்பது. கன்னி ஒரு கண்ணி. தனது ஆடை எரிந்து போகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ள முடியுமோ? நீதிமொழிகள் ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. பிரசங்கி மாறது சாரமற்ற செய்திகளுக்கு அவர்களுக்கு மறுபாலரோடு உள்ள தவறான உறவுகள் சில வேளைகளில் காரணமாகின்றன. இச்சைக்கு இடம் கொடுத்து விடுவதனால் வல்லமையான ஊழியர் பலரது ஆன்மீக பலம் உறிஞ்சப்பட்டு விட்டது. நியாயாதிபதிகள் பதினாறு பத்தொன்பது. மண வாழ்விற்கு வெளியே உள்ள பால் உறவுகள் கடவுளுடைய வழிகளை புரிந்து கொள்வதில் பிரசங்கிக்கு குழப்பம் உண்டாக்கும். மதிப்பிற்குரிய பாத்திரம் நாளடைவில் கரைப்பட்டு ஒதுக்கி வைக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறது. இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு. இப்படிப்பட்ட ஊழியரை பார்த்து கடவுள் கேட்பது, நீ என் விதிமுறைகளை எடுத்து அறிவிக்கவும் பேசவும் உனக்கு என்ன அருகதை? விபச்சாரக்காரரோடும் உனக்கு பங்கு உண்டு. சங்கீதம் ஐம்பது பதினாறு பதினெட்டு. இதே சவாலை பவுலார் நினைப்பூட்டும் போது, பிறருக்கு கற்பிக்கிற நீ உனக்குத்தானே கற்பிக்காமல் இருக்கலாமா? விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்கிற நீ விபச்சாரம் செய்யலாமோ என்றார். ரோமர் இரண்டு இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு. மறுபாலரோடு பழகும் வாய்ப்பு இறைப்பணியாளருக்கும் அதிகம். மக்கள் அவர்களை நம்பி ஜெபிக்கவும் ஆலோசனை கேட்கவும் நெருங்கி வரும்போது இவ்வித சூழலை சாதகமாய் பயன்படுத்தி விடாதிருக்க நமக்கு எச்சரிப்பு உண்டு. கடவுள் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல, தூய்மைக்கே அழைத்திருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு மூன்று ஆறு ஏழு வசனங்கள். தூய்மையான ஊழியரே கடவுளின் திருக்கரத்தில் கூர்மையான ஆயுதம். அந்தரங்க வாழ்வின் தூய்மைக்கு ஏற்றாற் போலத்தான் அரங்க வாழ்வின் வல்லமை இருக்கும். தூய்மையே வலிமை என்றார் அண்ணன் எமில் ஜெபசிங். இன்னொரு பெண் மீது மோகம் இருக்கும்போது பிரசங்கியாரின் மனது திருவசனத்தில் காலையும் மாலையும் பிரியமாயிராது. வேத ஆராய்ச்சியில் கவனமில்லாது போகும். ஏதோ சொல்வன்மை, நினைவாற்றல் திறமைகள் மற்றும் பிரசங்க பீட அனுபவங்களை வைத்துக் கொண்டு கொஞ்ச காலம் சமாளிக்கலாம். ஆனால் ஆன்மீக கண்ணோட்டமுடையோர் இதை எளிதில் இனம் கண்டு கொள்வர். தங்களது மேய்ப்பரின் கவலையீன வாழ்க்கையினால் எத்தனை மந்தைகள் பட்டினி கிடக்கின்றனவென்று தெரியுமா? தேன்கூடு போல ஒழுகும் விபச்சாரியின் உதடுகளே திருவசனத்திற்கு நெருங்கிய போட்டியாகும். நீதிமொழிகள் ஐந்து மூன்று.
மற்றவர்களுக்கு போதிக்கிற நானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் உடலை அடக்கி ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்ற பவுலின் அர்ப்பணிப்பு எத்தனை புனிதமானது. ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழு. சீரும் பாம்பை நம்பலாம், சிரிக்கும் பெண்ணை நம்பாதே என ஊழியர் ஒவ்வொருவரும் தம் ஜெப அறையில் எழுதி வைப்பது நல்லது. பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காண உள்ள அலங்கோலத்தை, மனம் நொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகின்றேன். என் எமில் ஜெபசிங்.